போட்டி தேர்வுகளில் வெற்றி பெற அருமையான முறையில் படித்து வரும் மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இது உங்கள் பொன்வேல் பாண்டியன் நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர் இன்றைய வகுப்புல நம்ம பார்க்க போற பகுதி நவம்பர் மாதம் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் தேதிக்குரிய தினசரி நடப்பு நிகழ்வுகளின் மொத்த தொகுப்பு சரியா மறக்காம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் பார்த்துட்டு அந்த நோட்ஸை அப்படியே கையால் எழுதி வச்சுக்கோங்க தான் எதிர்காலத்தில் உங்களுக்கு வந்து திருப்பி பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும் வேகமாக பார்த்துட்டு ஒரு ஹைலைட்டடாக லைட்டை பார்த்துட்டு போகலாம் ஈஸியாக வந்து தேர்வில் வெற்றி பெறலாம் ஆரம்பிக்கலாமா ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்க பாதுகாப்புத்துறை சம்மந்தப்பட்டது ஐஎன்எஸ் விசாகப்பட்டினம் கடற்படையில் இணைக்கப்பட்டது ஐஎன்எஸ் விசாகப்பட்டினம் அப்படிங்கிறது ஒரு போர்க்கப்பல் பாருங்க ரீசெண்டாக நியூஸ்ல வந்துருக்குது பாருங்க மத்திய பாதுகாப்புத்துறை பதினைந்து பி என்ற பெயரில் நான்கு அதிநவீன போர்க்கப்பல்களை உள்நாட்டிலேயே தயாரிக்கும் திட்டத்தினை செயல்படுத்தி வருகிறது சரியா தற்சார்பு இந்தியா சரியா ஆத்ம நிர்பார் பாரத் அப்படின்னு சொல்லுவாங்க தற்சார்பு இந்தியா அந்த திட்டத்தின் கீழ் உள்நாட்டிலேயே அதிநவீன போர்க்கப்பல்களை தயாரிப்பதற்கான ஒரு திட்டத்தை வந்து செயல்படுத்தி வருகிறது மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் சரி அது வந்து பதினைந்து பி என்ற பெயரில் இது வந்து செயல்படுத்தி வராங்க ஓகேவா அதன்படி இந்த திட்டத்தின்படி படி பாருங்க முதல் நவீன கப்பலான ஐஎன்எஸ் விசாகப்பட்டினம் என பெயரிடப்பட்ட போர்க்கப்பல் மும்பை கப்பல் கட்டுமான தளத்தில் தயாரிக்கப்பட்டுள்ளது சரியா எங்க மும்பை கப்பல் கட்டுமான தளத்தில் இந்த கப்பல் தயாரிக்கப்பட்டு வருகிறது ஐஎன்எஸ் விசாகப்பட்டினம் தயாரிக்கப்பட்டு வந்தது ஓகேவா தற்போது இந்த கப்பலை மும்பையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இந்திய கடற்படையிடம் ஒப்படைத்தார் ஓகேவா கவனமாக இருந்துக்கோங்க ரீசனாக வந்து செய்தியில் வந்திருக்குது ஐஎன்எஸ் விசாகப்பட்டினம் பொற்கப்பல் எங்கு தயாரிக்கப்பட்டது மும்பை கப்பல் கட்டுமான தளம் ஓகேவா இது தவிர பாருங்க ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு விஷயம் பாருங்க ஐனா ஐக்கிய நாடுகள் சபையில் கடல் சட்டம் தொடர்பான தீர்மானம் ஏற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு ஓகேவா இது ஏன் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையில் கொண்டு வரப்பட்ட கடல் சட்டம் தொடர்பான தீர்மானங்களை சைனா உள்ளிட்ட சில நாடுகள் மீறுவதாக மறைமுகமாக வந்து குற்றம் சாட்டியிருந்தார் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் ஓகேவா இது வந்து ஐஎன்எஸ் விசாகப்பட்டினம் நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தது ஐஎன்எஸ் விக்ராந்த் அப்படின்னு சொல்லி முன்னாடி முந்தைய வகுப்புல பார்த்துருப்போம் ஐஎன்எஸ் விக்ராந்த் அப்படிங்கிறது இந்தியாவிலேயே உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட முதலாவது விமானம் தாங்கி போர்க்கப்பல் இது வந்து அதிநவீன போர்க்கப்பல் ஓகேவா கவனமா இருந்து கொடுங்க அடுத்து பார்க்கலாம் குஜராத் மாநில செய்தி குஜராத் பாருங்க குஜராத்தில் விவசாயிகள் அரிதிறன் பேசி இதை இந்த வார்த்தைக்காக தான் அந்த நோட்ஸ் நான் கொடுத்துருந்தேன் ஸ்மார்ட் ஃபோன் சரியா ஸ்மார்ட் என்ன சொல்கிறாங்க அரிதிறன் பேசி ஸ்மார்ட் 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 ஃபோனோட அதனுடைய தமிழ் பேர் வந்து அரிதிறன் பேசி ஓகேவா விவசாயிகள் அரிதிறன் பேசி வாங்குவதற்காக ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு உதவித் தொகை வழங்கப்படும் என்று குஜராத் மாநில அரசு அறிவிச்சிருக்காங்க சரி இந்த வார்த்தைக்காக தான் நான் இதில் கொடுத்துருந்தேன் கவர்மெண்ட் வந்துக்கோங்க ஸ்மார்ட் ஃபோன் என்பதனுடைய தமிழ் பெயர் பார்த்தீங்கன்னா அரிதிறன் பேசி அடுத்து செயற்கை நூலிலை செயற்கை நூல் அதன் வாயிலாக நெய்யப்பட்ட ஆடைகள் ஆகிய அனைத்திற்கும் ஒரே மாதிரியான பனிரெண்டு சதவீத ஜிஎஸ்டி விதிக்கப்படும் என்றும் இது வரும் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வரும் என்றும் மத்திய அரசு அறிவித்துள்ளது சரியா பார்த்தீங்கன்னா செயற்கை நூலிலை செயற்கை நூல் அதை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்ட ஆடைகள் ஒரே மாதிரியாக பனிரண்டு சதவீத ஜிஎஸ்டி விதிக்கப்படும் என்று மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க இந்த இந்த வரி வரி விதிப்பானது வரும் ஜனவரி ஒன்று முதல் நடைமுறைக்கு வரும் என்றும் மத்திய அரசு அறிவிச்சிருக்கிறாங்க அடுத்து பாருங்க மீன்வளத்துறை ஏற்றுமதி இலக்கு ரூபாய் ஒரு லட்சம் கோடி சரியா பாருங்க வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்குள் ரூபாய் ஒரு லட்சம் கோடியை ஏற்றுமதி இலக்காக கொண்டுள்ளதாக மத்திய மீன்வளம் கால்நடை வளர்ப்பு பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறை அமைச்சராக இருக்கும் தற்போது தற்போது ரூபாலா ரூபாலா தெரிவித்துள்ளார் மத்திய மீன்வளம் கால்நடை வளர்ப்பு பராமரிப்பு பால்வளத்துறை ஆகியவற்றின் மத்திய அமைச்சராக இருக்கிறார் அவர் தான் ஒரு இலக்கு வந்து ஒரு இலக்கு பத்தி தெளிவாக வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள்ளே ஒரு லட்சம் கோடியை ஏற்றுமதி இலக்காக கொண்டுள்ளதாக அறிவிச்சிருக்காங்க சரியா மீன் வளத்துறையின் மூலமாக மீன் வளங்கள் மூலமாக ஒரு லட்சம் கோடியை வந்து ஏற்றுமதி இலக்கு பண்ணணும் ஏற்றுமதி வந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க சரியா இது தவிர மீன மீனவர்களின் வளர்ச்சிக்காக ஒரு திட்டம் அறிவிக்கப்பட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த திட்டத்தின் பெயர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம் ஆல்ரெடி மத்சய சம்பதா யோஜனா சரி மத்சய சம்பதா யோஜனா என்பது பார்த்தீங்கன்னா மீன் வளம் சரியா மீனவர்களுக்கான ஒரு சிறப்பு திட்டம் தான் மத்சய சம்பதா யோஜனா சரியா இந்த திட்டத்தின் மூலம் மீன்வளத்துறைக்கு ரூபாய் இருபதாயிரம் கோடி வழங்கப்பட்டுள்ளது இது தவிர உலக மீன்வள தினம் அல்லது உலக மீனவர்கள் தினம் என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்று சரியா நவம்பர் இருபத்தி ஒன்று உலக மீன்வள தினம் இந்த தினத்தை முன்னிட்டு தான் சில நிகழ்ச்சி நடைபெற்றது அதில் தான் புருஷோத்தம் ரூபாலா தெரிவிச்சிருந்தார் இந்த தகவலை அடுத்து பாருங்கள் ஒரு நியமனம் பாருங்கள் ஜியாஃப் அல்லாட்டிஸ் ஜியோஃப் அல்லாட்டிஸ்

ஓகேவா அது வந்து துபாய்க்கு வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுல மாத்திட்டாங்க அந்த ஐசிசி அமைப்பின் தற்போதைய பிரசிடண்டாக சேர்மனாக இருப்பவர் யார் பாத்தீங்கன்னா நியூசிலாந்து நாட்டை சேர்ந்த கிரேக் பார்க்லே ரீசன் நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா ஐசிசிக்கு சிஇஓ தலைமை செயல் அதிகாரி அல்லது நிரந்தர தலைமை நிர்வாக அதிகாரியாக நியமனம் செய்யப்பட்டுள்ளவர் ஆஸ்திரேலியா நாட்டை சேர்ந்த ஜியோஃப் அலடிஸ் அடுத்து பார்க்கலாம் ஒரு முக்கியமானது கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருங்க அபிநந்தனுக்கு வீர் சக்ரா விருது சரியா ஆரம்பிக்கு முன்னாடி லைட்டாக சொல்லிட்டு போகிறேன் ரெண்டாயிரத்து பத்தொன்பது பிப்ரவரி பதினான்கு சரியா பிப்ரவரி பதினான்குனாலே என்ன தினம் உங்களுக்கு ஞாபகம் வரும் லவ் பர்ஸ்ட் டே அப்படிங்கிறது என் காதில் விழுது அது கிடையாது புல்வாமா தாக்குதல் தினம் அப்படிங்கிறத இனிமேல் ஞாபகம் வச்சுக்கோங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி பதினான்கு அன்று ஜம்மு காஷ்மீரில் உள்ள புல்வாமா பகுதியில் பார்த்திங்கன்னா ஜெய்ஷே முகமது சரி அந்த அமைப்பினர் வந்து ஒரு தாக்குதல் நடத்தினாங்க அதில் வந்து பார்த்தீங்கன்னா சிஆர்பிஎஃப் அமைப்பை சேர்ந்த ஒரு நாற்பது வீரர்கள் வீர மரணம் அடைஞ்சாங்க சரியா அதற்கு பிறகு இந்திய விமானப்படை பத்தினா பாகிஸ்தான் உள்ள லேண்டுக்குள்ள பாலக்கோடு அப்படின்னு சொல்லுவாங்க அந்த பாலக்கோடு பகுதிக்குள்ள உள்ள போயிட்டு இந்த ஜெய்ஷே முகமது அந்த தீவிரவாதிகள் இருக்கிற அந்த முகாம்கள் மீது வந்து இந்திய விமானப்படை வந்து தாக்குதல் மேற்கொண்டது அதுல நம்மளுடைய சென்னையை சேர்ந்த சரியா தமிழ்நாட்டை சேர்ந்த அபிநந்தன் வர்த்தமான் சரியா விங் கமாண்டர் அப்போ வந்து விங் கமாண்டர் இப்போ வந்து குரூப் கேப்டனா இருக்கிறாரு அபிநந்தன் வர்த்தமான் அந்த அபிநந்தன் வர்த்தமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா மிக் இருபத்தி ஒன்று மிக் இருபத்தி ஒன்று ரக போர் விமானத்தை பயன்படுத்தி பாகிஸ்தானிற்கு சொந்தமான எஃப் சிக்ஸ்டீன் சரியா எஃப் பதினாறு ரக போர் விமானத்தை சுட்டு வீழ்த்தினார் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியாதனமாக பாகிஸ்தானின் தாக்குதலில் சிக்கி பாகிஸ்தான் வீரர்களிடம் மாட்டிக்கொண்டார் அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று நாட்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அபிநந்தன் வர்த்தமான் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானிடமிருந்து மீட்கப்பட்டார் ஓகேவா இதற்கு தான் ரீசெண்டாக என்னென்னு பார்த்தீங்கன்னா அபிநந்தன் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா குரூப் கேப்டன் அந்தஸ்து வழங்கப்பட்டது ரீசன் நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு தற்போது வீர் சக்ரா விருது வழங்கப்பட்டுள்ளது இதை வந்து மொத்தமாக சொல்லியிருக்கேன் டீட்டெயிலாக கிளப்பாருங்க போர்க்காலத்தில் சிறப்பாக செயல்படுவதற்காக வழங்கப்படும் மூன்றாவது மிகப்பெரிய விருதான வீர் சக்ரா விருது குரூப் கேப்டன் அபிநந்தன் வர்த்தமானுக்கு வழங்கப்பட்டது சரியா விருது அந்த போர்க்காலத்தில் சிறப்பாக செயல்படுவதற்கு வழங்கப்படுற மூன்றாவது மிகப்பெரிய விருது வீர் சக்ரா விருது அந்த விருது தான் தற்போது அபிநந்தன் வர்த்தமானுக்கு வழங்கப்பட்டுள்ளது இந்த விருதினை டெல்லியில் டெல்லியில் குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் வழங்கினார் கடந்த பிப்ரவரி பதினான்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று ஜம்மு காஷ்மீரின் புல்வாமா பகுதியில் ஜெய்ஷே முகமது ஏ முகமது தீவிர தாக்குதல் நடத்தியதில் சிஆர்பிஎஃப் வீரர்கள் நாற்பது படையை சேர்ந்த நாற்பது வீரர்கள் பலியாகினர் ஓகேவா இதற்கு இந்த தாக்குதலுக்கு புல்வாமா தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பாகிஸ்தானின் பாலாக்கோட் சரி பாலாக்கோட் பகுதியில் நுழைந்து ஜெய்ஷே முகமது பயங்கரவாத முகாம்கள் மீது இந்திய விமானப்படை தாக்குதல் நடத்தியது சரியா பிப்ரவரி இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று பாகிஸ்தானின் பாகிஸ்தான் நாட்டின் சொந்தமான எஃப் பதினாறு ரக போர் விமானத்தை இந்திய விமானப்படையின் விங் கமாண்டர் அபிநந்தன் மிக் இருபத்தி ஒன்று விமானத்தை பயன்படுத்தி சுட்டு வீழ்த்தினார் சரியா எந்த விமானத்தை அவர் பயன்படுத்தினார் அபிநந்தன் மிக் இருபத்தி ஒன்று சுட்டு வீழ்த்திய விமானம் எஃப் சிக்ஸ்டின் எஃப் சிக்ஸ்டீன் அப்படிங்கிறது அமெரிக்கா பாகிஸ்தானில் தொடங்கிய ஒரு அதிநவீன போர் விமானம் அந்த போர் விமானத்தை தான் சுட்டு வீழ்த்தியிருந்தார் அபிநந்தன் பர்தமான் சரியா அதை அதுக்கு அவரை கௌரவத்துற மாதிரி தான் ரீசன்டா வீர் சக்ரா விருது அறிவிச்சிருக்கிறாங்க அறிவித்து வழங்கப்பட்டும் விட்டது அது வந்து வீர் வீர் சக்ரா அடுத்து பாருங்க கீர்த்தி சக்ரா விருது சரியா இந்த டெல்லியில் நடைபெற்ற அந்த குடியரசு தலைவர் மாளிகையில் நடைபெற்ற அந்த விருது வழங்கும் நிகழ்ச்சியில் கீர்த்தி சக்ரா விருது வீர மரணம் அடைந்த பிரகாஷ் ஜாதவ் மற்றும் சிஆர்பிஎஃப் அதனுடைய துணைத் தளபதியாக இருந்த ஹர்ஷ்பால் சிங் ஆகியோருக்கு வழங்கப்பட்டது இது வந்து கீர்த்தி சக்ரா விருது இது தவிர வேற என்னென்ன விருதுகள் வழங்கப்பட்டது அப்படின்னு விருது பத்து வீரர்களுக்கும் பரம் விசிஷ் சேவா பதக்கம் வீரர்களுக்கும் அதி இருபத்தி ஆறு வீரர்களுக்கும் உத்தம்யுத் சேவா பதக்கம் இரண்டு வீரர்களுக்கும் வழங்கப்பட்டது சரியா மறந்துடாதீங்க புல்வாமா தாக்குதல் நடைபெற்றது பிப்ரவரி பதினான்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அதுல மிக் இருபத்தி ஒன்று விமானத்தை பயன்படுத்தி பாகிஸ்தானில் சொந்தமான எஃப் பதினாறு ரக போர் விமானத்தை சுட்டு வீழ்த்தியதற்காக அபிநந்தன் வர்த்தமான வீர் விருது சமீபத்தில் வழங்கப்பட்டுள்ளது அடுத்து பாருங்க பொறுப்பு தலைமை நீதிபதியாக முனீஸ்வர் நாத் பண்டாரி பதவியேற்றார் சரியா ஆளுநர் தமிழக ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சென்னை உயர்நீதிமன்றத்தின் பொறுப்பு நீதிபதியாக முனீஸ்வர்நாத் பண்டாரி பதவியேற்றுக் கொண்டார் அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தவர் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி நிறைய முறை நம்ம வந்து பார்த்துட்டோம் கொஞ்சம் அடுத்து ஓகேவா முனீஸ்வர்நாத் பண்டாரி தற்போது சென்னை உயர்நீதிமன்றத்தின் புதிய நீதிபதி பொறுப்பு நீதிபதியாக பணியாற்றுள்ளார் இதற்கு முன்பு தலைமை நீதிபதியாக இருந்தவர் சஞ்சு பானர்ஜி அவர் வந்து மேகாலய மாநிலத்திற்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளார் ஆந்திர மாநிலம் தொடர்பான செய்தி ஆந்திரா ஆந்திராவின் முதல்வராக பதவியேற்றவுடன் மாநிலத்திற்கு மூன்று தலைநகரங்கள் அமைக்கப்படும் என்று அறிவித்தார் யாரு ஒய் எஸ் மோகன் ரெட்டி அந்த வார்த்தை விடுபட்டுக்குது என்று முதல்வர் ஜெகன்மோகன் மோகன் ரெட்டி அறிவித்திருந்தார் ஓகேவா இதன்படி அதன்படி நிர்வாக தலைநகராக விசாகப்பட்டினமும் சட்டப்பேரவை தலைநகராக அமராவதியும் நீதித்துறை தலைநகரமாக கர்னூலும் அறிவிக்கப்பட்டு இருந்தது சரியா இந்த மூன்று தலைநகரங்களும் தனித்தனியாக வைக்கக்கூடாது அமராவதி தான் முக்கியமான மெயின் கேபிட்டலா தலைநகராக வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு தரப்பினர் வந்து எதிர்ப்பு தெரிவித்து பெரிய லெவலில் பேசிட்டு இருந்தாங்க சரி அமராவதி மட்டும் தான் தலைநகராக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க இந்த எதிர்ப்பு கிளம்பிய நிலையில் ரீசெண்டாக வந்து என்ன நடந்திருக்கு ஆந்திராவில் இது எதிர்ப்பு கிளம்பிய நிலையில் மூன்று தலைநகர தலைநகரங்கள் அமைக்கும் அமைக்க வழிவகுக்கும் சட்டத்தை ரத்து செய்வதற்கான மசோதாவிற்கு ஆந்திர சட்டப்பேரவை ஒப்புதல் வழங்கியிருக்காங்க சரி அப்போ பார்த்தீங்கன்னா இனிமே வந்து மூன்று தலைநகரங்கள் கிடையாது ஒரே தலைநகரமாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்கிறாங்க சரியா எங்கே ஆந்திரா ஆந்திராவின் முதல்வர் ஒய் எஸ் மோகன் ரெட்டி ஆளுநராக இருப்பவர் பிஸ்வா பூஷன் ஹரிச்சந்தன் சரியா பிஸ்வா பூஷன் ஹரிச்சந்தன் அடுத்து பாருங்க பிஎம்சி வங்கி சரி பிஎம்சி பஞ்சாப் மகாராஷ்டிரா சொல்லுவாங்க சரியா பஞ்சாப் மகாராஷ்டிரா கூட்டுறவு வங்கி பிஎம்சி வங்கியை கையகப்படுத்தும் வரைவு திட்டம் இந்திய ரிசர்வ் வங்கி வெளியீடு சரியா என்ன அந்த வரைவு திட்டம் வரைவு திட்டத்தை வந்து இந்திய ரிசர்வ் வங்கி வெளியிடுக்கிறாங்க சரியா எந்த வங்கி தொடர்பானது பிஎம்சி பி பஞ்சாப் மகாராஷ்டிரா கூட்டுறவு வங்கி பாருங்க பஞ்சாப் மகாராஷ்டிரா கூட்டுறவு வங்கி டெல்லியை சேர்ந்த யூனிட்டி ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க் கையகப்பட கையகப்படுத்துவதற்கான பரிவுத் திட்டத்தை இந்திய ரிசர்வ் வங்கி அறிவிச்சிருக்கிறாங்க சரியா இது தவிர இந்த ரிசர்வ் வங்கி ரீசெண்ட்டாக என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிசர்வ் வங்கியின் அனுமதி பெறாத பிற வங்கிகள் பார்த்தீங்கன்னா அதாவது முக்கியமாக கோஆப்ரேட்டிவ் பேங்க்ஸ் சார் கூட்டுறவு வங்கியில் வந்து வங்கி அப்படிங்கிற பேரை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை சொல்லிருக்கிறாங்க அது கடைசியாக இருக்கு பாருங்கள் ஓகேவா அப்போ பிஎம்சி வங்கி வந்து யார் கையைப்படுத்துகிறாங்க யுனிடேட் ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க் அடுத்து பாருங்கள் ஒரு முக்கியமான ஒரு விளையாட்டு செய்தி செய்திகள் எக்ஸாமில் கேட்கறக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது பாருங்கள் சையது முஸ்டாக் அலி டி ட்வெண்ட்டி தமிழ்நாடு அணி சாம்பியன் பட்டத்தை வென்றது அப்போ சையது முஸ்டாக் அலி அப்படிங்கிறது எந்த விளையாட்டு தொடர கிரிக்கெட் ஓகேவா டி ட்வெண்ட்டி கிரிக்கெட் போட்டி ரீசெண்டாக வந்து ஒரு டோர்னமெண்ட் நடந்தது பல்வேறு அணிகள் கலந்து கொண்ட இந்த போட்டியில் பாருங்க சையது முஸ்டாக் அலி கோப்பை டி ட்வெண்ட்டி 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 கிரிக்கெட் போட்டியின் பதினான்காவது சீசனில் இறுதி போட்டி டெல்லியில் உள்ள அருண் ஜெட்லி கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெற்றது சரியா போட்டி நடைபெற்ற இடம் டெல்லியில் உள்ள அருண் ஜேட்லி கிரிக்கெட் மைதானம் இந்த மைதானத்திற்கு இதற்கு முன்பு பெயர் கோட்லா அந்த மைதானத்தின் பேர் தான் அருண் ஜெட்லி அப்படிங்கிற பெயர்ல மாற்றிருக்காங்க அருண் ஜெட்லி கிரிக்கெட் மைதானம் இருக்குது டெல்லி அந்த டெல்லியில தான் பார்த்தீங்கன்னா இரண்டு அணிகள் இறுதி போட்டிக்கு தகுதி பெற்றது ஒன்று வந்து தமிழ்நாடு என்ன பார்த்தீங்கன்னா கர்நாடகா இதில் கர்நாடகா அணியை வீழ்த்தி தமிழ்நாடு தமிழ்நாடு அணி மூன்றாவது முறையாக சாம்பியன் மடத்தை வென்றது இதன் மூலம் இப்போட்டியில் இந்த சையத் முஸ்டாக்கலி கிரிக்கெட் போட்டியில் அதிக முறை அதாவது மூன்று முறை சாம்பியன் மட்ட வென்ற ஒரே அணி என்ற பெருமையை யார் பெற்று தமிழ்நாடு பெற்றுள்ளது அப்போ ரெண்டாயிரத்தி கடந்த ஆண்டும் இந்தியா வந்து தமிழ்நாடு அணிதான் இதில் சாம்பியன் மடத்தை வென்றிருந்தது சையது முஷ்டாக்கலி அப்படிங்கிறது கிரிக்கெட் போட்டி அந்த கிரிக்கெட் போட்டியில் கடந்த ஆண்டும் தமிழ்நாடு சாம்பியன் படத்தை வென்றிருந்தது நடப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலும் தமிழ்நாடு அணி தான் கர்நாடக அணியை சாம்பியன் படத்தை கர்நாடக அணியை வீழ்த்தி சாம்பியன் படத்தை வென்றுள்ளது அடுத்து ஒரு விளையாட்டு செய்தி அதையும் பாருங்க வாகை சூடினார் ஸ்வரவ் சரியா ஸ்வரவ்

ஜெர்மனியின் அலெக்சாண்டர் ஸ்வரவ் சரியா ரஷ்யாவின் டேனியல் மெத்வதேவை வீழ்த்தி சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ளார் இது இவருடைய இரண்டாவது இந்த ஏடிபி ஃபைனல் சாம்பியன் பட்டம் ஆகும் சரியா பார்த்தீங்கன்னா அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கான ஏடிபி ஃபைனல்ஸ் அந்த போட்டியில் சாம்பியன் பட்டத்தை வென்றது ஜெர்மனி நாட்டை சேர்ந்த அலெக்சாண்டர் ஸ்வரவ் இறுதிப் போட்டியில் தோல்வியடைந்தவர் ரஷ்யாவின் டேனியல் மெத்வதேவ் அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு விளையாட்டு செய்தி தான் பாருங்கள் டாடா ஸ்டீல் செஸ் ஆரோனியன் சாம்பியன் சரியா பாருங்க மேற்கு வங்க மாநிலத்தில் நடைபெற்ற டாடா ஸ்டீல் செஸ் இந்தியா பிளிட்ஸ் போட்டியில் ஆர்மீனிய நாட்டை சேர்ந்த லெவோன் ஆரோனியன் சாம்பியன் படத்தை வென்றுள்ளார் அப்போ மேற்கு போட்டி நடைபெற்ற இடையது மேற்கு வங்காளம் அந்த போட்டியின் பெயர் டாடா ஸ்டீல் செஸ் இந்தியா பிளிட்ஸ் போட்டி இந்தியா பிளிட்ஸ் போட்டி இது சாம்பியன் படத்தை வென்றது ஆர்மீனிய நாட்டை சேர்ந்த லெவோன் சரியா லெவோன் ஆரோனியன் இந்த தேர்தலுக்கான கடைசி பாயிண்ட் என்னன்னு சொல்லி பாருங்க கூட்டுறவு சங்கங்கள் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அதே பாயிண்ட் வந்திருக்கு பாருங்க கூட்டுறவு சங்கங்கள் வங்கி என்ற சொல்லை பயன்படுத்தக்கூடாது இந்திய ரிசர்வ் வங்கி அறிவிப்பு சரியா பார்த்தீங்கன்னா இந்த கோஆபரேட்டிவ் பேங்க்ஸ் வந்து அந்த கோஆபரேட்டிவ் சொசைட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா சொசைட்டி அந்த கூட்டுறவு சங்கங்கள் வந்து வங்கி அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ரீசெண்டாக இந்திய ரிசர்வ் வங்கி சொல்லியிருக்கிறாங்க பாருங்க திருத்தப்பட்ட அண்டர்லைன் பண்ணிக்கோங்க திருத்தப்பட்ட வங்கி ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது

தவிர அனுமதி பெற்றவை தவிர ஏனைய கூட்டுறவுச் சங்கங்கள் அனைத்தும் வங்கி சேவையை குறிக்கும் பேங்க் பேங்கர் பேங்கிங் என்ற வார்த்தைகளை தங்களது பெயரில் ஒரு பகுதியாக பயன்படுத்தக்கூடாது என்று இந்திய ரிசர்வ் வங்கி அறிவித்திருக்கிறாங்க சரி அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்நூறு வங்கி ஒழுங்குமுறை சட்டம் என்னுடைய திருத்தப்பட்ட அந்த வங்கி ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஒன்பது வந்து கடந்த இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபதுல செயல்பாட்டிற்கு வந்ததாக இந்திய ரிசர்வ் வங்கி என்ன தெரிவிக்கிறாங்க இந்திய ரிசர்வ் வங்கியிடம் அனுமதி பெற்றவை தவிர ஏனைய கூட்டுறவு சங்கங்கள் அனைத்தும் வங்கி சேவை குறிக்கும் பேங்க் பேங்கர் பேங்கிங் என்ற வார்த்தைகளை தங்களது பெயரில் ஒரு பகுதியாக பயன்படுத்தக்கூடாது என்று இந்திய ரிசர்வ் வங்கி அறிவிச்சிருக்கிறாங்க இந்திய ரிசர்வ் ரிசர்வ் வங்கியின் ஆளுநராக இருப்பவர் சக்திகாந்த தாஸ் இருபத்தி ஐந்தாவது இந்திய ரிசர்வ் வங்கியின் ஆளுநர் ஆவார் இந்திய ரிசர்வ் வங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தேசிய மயமாக்கப்பட்டது சரி நண்பர்களே என்னால் எவ்வளோ சிறப்பாக கொடுக்க முடியுமோ அவ்வளவு முயற்சி எடுத்து நான் கொடுத்துட்ருக்கேன் தயவுசெய்து தயவு செய்து அதை பயன்படுத்திக்கோங்க தேர்வில் வெற்றி பெறுங்கள் வாழ்வில் முன்னேறுங்கள் மறுபடியும் சந்திக்கலாம் நன்றி வணக்கம்